அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். வீக்கெண்டு வந்தாச்சுங்க. வீக்கெண்ட்னாவே நம்ம கிஃப்ட் பார்த்துருவோம். அது மட்டும் இல்லைங்க, நீயா நானா ஷோ பண்ணீங்க, அது எப்போ டெலிகாஸ்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. எங்களுக்குமே தெரியாதுங்க, எங்களுக்குமே சொல்லலை. அது வந்து ப்ரமோல பார்த்து அந்த மாதிரி தான் தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா எங்களுக்குமே சொல்லலை. நெக்ஸ்ட் வீக் மேபி அதுக்கு அடுத்த வீக்காக கூட இருக்கலாம். இந்த வீக் அண்ணன் தங்கை அந்த மாதிரி போச்சுன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீக்கு எங்களுக்கு முன்னாடி கூட ஒரு ஷூட் எடுத்திருந்தாங்க, ஃப்ரெண்ட்ஷிப் பற்றி எல்லாம் எடுத்திருந்தாங்க. அது நெக்ஸ்ட் வீக்கும் கூட பாய்ஸ்லாம் வச்சு எடுத்திருந்தாங்க. நெக்ஸ்ட் வீக்கும் கூட வந்திருக்கலாம், இல்லை அதுக்கடுத்த வாரம் வரலாம், எப்போ வேணா வரலாங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்களுக்கும் சொல்லுங்க, இன்ஃபார்ம் பண்ணுங்க, ஏன்னா எங்களுக்கும் தெரியாது. ஓகேங்க, கொரியர்ஸும் எல்லாத்துக்கும் போய்கிட்டே தாங்க இருக்கு. சிலருக்குலாம் போன வீக்கே வச்சாச்சும் நான் அன்பாக்சிங் வீடியோ அனுப்பலாம், உங்களுக்கு மெசேஜ் பண்ணணும், வந்தோடனே நாங்களும் எடுத்து அனுப்புறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒருவேளை எலெக்ஷன் டைம்ங்கிறதுனால உங்களுக்கு கொரியர் கொஞ்சம் ப்ராப்பராக ரீச் ஆயிருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். மேபி வந்த உடனேயுமே எங்களுக்கு எல்லாத்துக்குமே ப்ராப்பராக எங்களுக்கு அன்பாக்சிங் வீடியோ மட்டும் சென்ட் பண்ணிருங்க. இப்போ வாங்க, யார் யாரெல்லாம் நம்மளுக்கு கமெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். அது மட்டும் இல்லைங்க, இந்த வாரம் வியாழக்கிழமை வீடியோக்கு நல்லா ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. எல்லாருமே வா சூப்பர் அப்படின்னு சொன்னீங்க. ரொம்பவுமே தேங்க்யூங்க. அம்மா மாதிரி இன்னும் நீங்கள் யாராவது நிறைய பேர் பேசணும், இன்னும் நாங்கள் எங்களோட ஒப்பீனியன் எங்களோட கருத்தையும் நாங்கள் எல்லாத்துக்கும் வெளிக்காட்டணும். வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு பெண்ணுமே ஏதோ ஒரு விஷயத்துல ஆஹ் நம்ம சொல்லணும் அப்படின்னு நினைச்சதை சொல்ல முடியாம இருக்கலாம். அதை நீங்க எல்லாத்துக்குமே சொல்லலாம், உங்க வீட்டுக்கு மட்டும் இல்லைங்க, எல்லாத்துக்குமே சொல்லலாம். அது நம்மளோட சேனல் மூலியமா சொல்லலாம். நீங்க எங்களோட சேனல்ல வாய்ஸ் கொடுக்கணும், உங்களோட ஸ்டோரி எங்களோட சேனல்ல வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, அது இது வந்து ரீல் சுத்துற ஸ்டோரி இல்லைங்க, ஒரிஜினலான ஸ்டோரி. நீங்க நீங்க பர்டிகுலரா நீங்க கஷ்டப்பட்ட அந்த வழியை பத்தி கொஞ்சம் ஷேர் பண்றீங்க. இதனால நிறைய பேர் சொல்லாங்க, என்கிட்டயே சொல்லுவாங்க, உங்ககிட்டயும் சொல்லலாம், இது ஸ்டோரி எல்லாம் என்ன அப்படின்னு கேட்கலாம், இல்ல இந்த ஸ்டோரியை பார்த்து தான் எங்க வாழ்க்கையில என்ன ஆக போகுது அப்படின்னு கேட்கலாம். ஆனா அந்த நூறு பேர் விட்டுருங்க, அந்த நூத்துல ஒன் ஒரு ஆள், அந்த ஒரு ஆளுக்கு உங்களோட ஸ்டோரி யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். என்ன யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு பாக்குறீங்களா? ச்சே, நம்மள மாதிரியே ஒரு ஜீவன் இருக்குப்பா, அவங்க எல்லாமே தாண்டி வந்திருக்காங்க, நாமளும் அதுல இருந்து தாண்டி வர முடியும் அப்படின்னு ஒரு கான்பிடென்ட் வரும். அந்த கான்பிடென்ட்டை உங்க மூலியமா உங்களோட வாழ்க்கையினோட நிகழ்ந்த நிகழ்ச்சி வந்து மற்றவங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுது அப்படிங்கும்போது ரொம்பவுமே ஹாப்பியா இருக்குங்க. நிறைய பேர் இப்ப அம்மா கொடுத்த ஸ்டோரி கூட சூப்பர்னு சொல்லியிருந்தாங்க. நிறைய பெண்கள் வந்து வீட்டுல இருந்து வெளியே போகக்கூடாது, நீ எங்கேயுமே போகக்கூடாது அப்படின்னு ரூல் பண்ற பெண்கள் எல்லாமே பர்சனலா கூட மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, ரொம்ப சூப்பர் நல்லா இருக்கு அப்படின்ட்டு. அதே மாதிரி நீங்களும் உங்களோட ஸ்டோரி ஷேர் பண்ணணும்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்க. உங்களோட ஸ்டோரியினோட டீட்டெயில்ஸ் நாங்கள் கலெக்ட் பண்ணிக்கிறோம். உங்கள்கிட்ட வந்து நாங்களும் பேசி உங்களோட ஸ்டோரியை எடுத்துக்கலாங்க. சரி வாங்க, ரொம்ப நேரம் பேசிட்டேன்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க, யார் யாரெல்லாம் நம்மளுக்கு கமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தலாம். இது ஃபர்ஸ்ட் வீடியோக்கான கமெண்ட்டுங்க.
சர்மிளா சபரி, கே ரவி, ஆ ஆறுமுகம் அவங்க வந்து என்கரேஜ் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க, அவங்க ஆன்சர் பண்ணல. மாரிமுத்து, கோபால்ராஜ், இந்துமதி செல்வராஜ், நந்து, வாசுகி, ஆனந்தபி, எஸ்பி பிரியா, கௌதமி ஈரோட்டுக்காரி, ஐஸ்வர்யா, சத்யா, சிவப்பிரியா இவங்கெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் வீடியோக்கான கமெண்ட்ஸுங்க. இப்போ செகண்ட் வீடியோக்கான கமெண்ட் நம்ம பார்த்துருவோம். செகண்ட் வீடியோக்கு எல்லாருமே பாசிட்டிவான ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. அது மட்டும் இல்லாமல் பாசிட்டிவானது கொடுத்தாலும் பரவாயில்ல, நீங்கள் ஆன்சரும் பண்ணுங்க. உங்களோட நேம் குழுக்கள்ல விழுகும். இதை எங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன கிஃப்டாவது உங்ககிட்ட வந்து சேரும். அதனால தயவு செஞ்சு எங்களுக்கு பாசிட்டிவாகவும் மெசேஜ் பண்ணுங்க, கொஸ்டினுக்கு ஆன்சரும் பண்ணுங்க, ரெண்டும் சேர்த்து பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு வகையான ஒரு சின்ன கிஃப்ட் வந்து சேருங்க, அவ்வளோதான். இப்போ செகண்ட் வீடியோக்கானது பார்த்துடலாங்க. நந்து, கோபால்ராஜ், மாசிலா தேவி, சர்மிளா சபரி, ஐஸ்வர்யா, வாசுகி, ஈரோடு சுத்தலாம், ரூபா ஐயாசாமி, சுரேஷ் சென்ட்ரிங், ஆனந்த் தபி, சிவப்பிரியா, நவனித் சாய், சத்யா, நவீன் பிரியா. அவ்வளோதாங்க செகண்ட் வீடியோக்கான கமெண்ட்ஸ். ஓகேங்க, இப்போ குழுக்கள் பட்டுலாங்க. ரொம்ப நேரமாக பேசிட்டேங்க, ரொம்ப லென்த்தாக போயிடுச்சு வீடியோ. அப்புறம் அவ்வளோதான், என்ன இவ்வளோ நேரம் வீடியோ போயிடுது அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். இப்போ வந்து எல்லாத்தையும் போட்டாச்சு. கம்மியான கமெண்ட்ஸ் தான் வந்திருக்கு, அதாவது ஆன்சருக்கான கமெண்ட் கம்மியாக தான் வந்திருக்கு. ஆனால் வியாழக்கிழமை வீடியோக்கு ரெஸ்பான்ஸ் நல்லாவே வந்திருக்கு. நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. ஆனால் கமெண்ட் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே ஒரே ஒரு வேண்டுகோள், நீங்கள் வந்து ஆன்சரும் சேர்த்தி பண்ணுங்க. அப்படியும் ஓகேங்க, இப்போ எடுத்துடலாம். ஃபர்ஸ்ட் சீட் எடுத்துருவோம் எடுத்துருவோம். ஃபர்ஸ்ட் யார் யார் ஒருத்தர் இருக்காங்க, கௌதமி ஈரோட்டுக்காரி, அவங்க தான் வந்திருக்காங்க. கௌதமி அவங்களுக்கு தான் கிஃப்ட்டு. நெக்ஸ்ட் யாருன்னு பார்த்துருவோங்க. செகண்டு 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 பிள்ளைங்களையும் கூட வச்சு சமாளிச்சிடலாம். எங்கள் வீட்டுக்காரரு நான் சீட்லாம் எழுதி பவுலில் போட்டோன்னே அதை எடுத்து எடுத்து பிரித்து பிரித்து படிச்சுட்டு இருக்காங்க. நல்லா ஃபோல்டு பண்ணது எல்லாமே இதாயிடுச்சு. கோபால்ராஜ் கோபால்ராஜ் அவங்களுக்கு Gautami Gopalraj second seat. Third one third one third one யாருன்னு பார்த்துருவோம். தேர்ட் ஒன் ரெண்டு சீட் வந்திருக்கே, ஒன்றுக்குள்ளே இருந்துச்சு, ஆ ஒன்று கீழே போட்டேன். ஆனந்த் தபி தேர்டு, ஆனந்த் தபி மூணு பேத்துக்கு வந்திருக்குதுங்க. மொத்தம் மூணு நபருக்கு கிஃப்ட் விழுந்துருச்சு. ஓகேங்க, வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. அடுத்த வீடியோல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான் Dhivyamanikandan. நன்றி.